Welcome to Sarasus Samayal. Aadi 18க்கு இன்றைக்கி நான் லட்டு செய்ய போகிறேன். Aadi 18 அப்படின்னு உடனே அம்மா ஞாபகம் தான் வந்துச்சுங்க. அம்மா வந்து Aadi 18க்கு நாங்கள்லாம் வரோம் அப்படின்னா லட்டு முறுக்கு மட்டும் தவறாமல் செஞ்சு வச்சுருவாங்க. சரி, நம்மளும் இன்றைக்கி கொஞ்சம் லட்டு செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவின் நினைவுகளோட இப்போ இந்த லட்டு செய்ய போகிறேங்க.
இப்போ நான் லட்டு செய்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுட்டேங்க. கடலை மாவு இந்த கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுலேயே 1.5 கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை அளந்துக்கலாம். அப்புறம் வந்து கடலை மாவு கரைக்கிறதுக்கு தண்ணி, பாகு வைக்கிறதுக்கு தண்ணி வேணும், நெய் கொஞ்சம் தேவைங்க. அப்புறம் கோல்டு வின்னரில் தான் நான் இன்றைக்கி பூந்தி பொரிக்க போகிறேன். முந்திரி, திராட்சை, ஏலக்காய் தூள் தேவைக்கு, நெய் தேவைக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. இப்போ பொரிக்கிறதுக்கு பாருங்கள், வாணலி ரெடியாக வச்சுருக்கேன். பாகு காய்ச்சறதுக்கு ஒரு பாத்திரமும் வச்சுருக்கேன். அரிச்சு எடுக்க கரண்டி, பொரிச்சு எடுத்த பூந்திகளை போடுறதுக்கு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்திருக்கேன். அப்புறம் பூந்தி தேய்க்கிறதுக்கு கரண்டி, இது எல்லாத்தையும் நம்ம ரெடியாக வச்சுக்கிட்டு தாங்க ஆரம்பிக்கணும். இப்போ இந்த மாவை கரைச்சிடலாங்க. முதல்ல
கடலை மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு பக்குவமாக கரைச்சிக்கலாங்க. கடலை மாவு கூட எதுவுமே சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணுங்க. நான் இன்றைக்கி எடுத்த கடலை மாவு ஒரு 350 கிராம் இருக்குங்க. நல்லா கை வச்சு கரைச்சிக்கணுங்க.
பாருங்கள், இந்தளவுக்கு கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி ஆகிட்டாலும் எண்ணெய் குடிச்சிரும், கெட்டியாக இருந்தாலும் பூந்தி எழும்பி வராது. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு கரைச்சிக்கணும். ஒரு தோசை மாவு பக்குவங்க. இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. கடலை மாவு எடுத்து அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேங்க. இப்போ 1.5 கப் சர்க்கரை இந்த பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான அளவு தான் ஊற்றணும், அதிகமாக சேர்த்துற வேண்டாம். அப்படியே அந்த சர்க்கரை மருந்து வர்ற அளவுக்கு ஊற்றினா போதுங்க. இப்போது அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மிதமான தீயில் வச்சு நம்ம பாகு காய்ச்சிக்கணுங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. சர்க்கரை நனையிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுங்க. அடுப்பு மிதமான தீயில் வச்சுட்டு தான் நம்ம பாகு காய்ச்சிக்கணும். சர்க்கரை பாகு அடுப்பில் ஏற்றினோடனே நல்லா இந்த மாதிரி கரண்டியில் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க.
சர்க்கரை பாகு காய்ச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் பூந்திகளை பொரிக்க போகிறேங்க. சர்க்கரை போட்டோன்னு நம்ம கிளறி விடாமல் விட்டோம் அப்படின்னா அது வந்து அடியில் அப்படியே கெட்டியாயிரும். அதனால தான் இந்த மாதிரி கரண்டியால் நல்லா பாகு பதம் வர்ற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க.
பாருங்கள், நல்லா நுரைச்சி வருது. இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது நம்ம இப்போ சர்க்கரையில் இருக்க இந்த அழுக்கு எடுத்துடலாங்க. அப்படியே நுரைச்சி வரும்போது ஓரத்தில் ஒதுங்கும் பாருங்கள். இந்த மாதிரி அழுக்கு எடுத்துடலாம் நம்ம. இப்போ பாகு பதம் வந்துருச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு கம்பி வந்தது உங்களுக்கு தெரியும். ஒரு விரலுக்கும் இன்னொரு விரலுக்கும் ஒட்டி போகணுங்க. இதுதான் ஒரு கம்பி பதம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இன்னொரு முறை கூட இந்த கம்பி பதம் காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வரணும். இதுதான் ஒரு கம்பி பதங்கிறது. இது வந்து உடையாமல் வரணும் நமக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஓரமாக வச்சுறேங்க. நம்ம பூந்திகளை பொரிச்சிடலாம். பூந்தி பொரிக்கிறதுக்கு நான் வந்து கோல்டு வின்னர் ஆயில் தான் எடுத்திருக்கேங்க. நல்லாயிருக்கும். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் எது வேணால் எடுத்துக்கலாம். ஒரு 3/4 லிட்டர் எண்ணெய் இந்த வாணலியில் ஊற்றிருக்கேங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சி இந்த மாதிரி கரண்டியில் ஊற்றும் போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி பூந்தி கரண்டியில் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறலாம். பாருங்கள், பூந்தி நல்லா முத்து முத்தாக விழுகுது. கரெக்டாக ஒரு கரண்டி அளவுக்கு சரியாக இருக்குங்க.
இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க.
பூந்திகளை போட்டோடனே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு அப்படியே எடுத்துடணும். அவ்வளோதாங்க. ரொம்ப நேரம் முருக விட்டுறக்கூடாது. இப்போ அடுத்தடுத்த பூந்திகளையும் இதே மாதிரி தான் தேய்க்கணுங்க. பாருங்கள், கீழே நல்லா முத்து முத்தாக விழுகிறது தெரியும் உங்களுக்கு.
நம்ம ஒரு செட்டு பூந்தி தேய்ச்சதுக்கப்புறம் கரண்டியை பின்பக்கம் நல்லா தொடச்சி விட்டுட்டு தேய்ச்சிங்கன்னா பூந்தி வந்து நல்லா எழும்பி வருங்க.
நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கணும்.
மாவு கரைக்கும் போது நான் இன்றைக்கி கலர் பவுடர்லாம் எதுவும் சேர்த்தலைங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இப்போது பொரித்து வச்ச பூந்தியில் நல்லா எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறமா நம்ம சர்க்கரை பாகில் சேர்த்துடலாங்க. ரெண்டு ரெண்டு செட்டாக பொரிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டு போட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் பெரட்டி விட்டுறலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு வச்சிடலாங்க. மறுபடியும் 2 செட்டு எடுத்ததுக்கப்புறமா இதில் கொட்டிக்கலாம். ரொம்ப நேரம் வேக விட்டீங்க அப்படின்னா பூந்தி வந்து முருகிடும். அதனால் போட்ட உடனே அப்படியே பெரட்டி விட்டு டக்குன்னு எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா பூந்திகளையும் தேய்ச்சிடலாங்க. பூந்தி பொரிக்க பொரிக்க இந்த மாதிரி சர்க்கரை பாகில் போட்டு போட்டு நம்ம பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போது சர்க்கரை பாகில் எல்லா பூந்திகளையும் பொரித்து போட்டாச்சுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பெரட்டி விடணும். இந்த பாகுலேயே கொஞ்சம் நேரம் ஊறணுங்க. இப்போ கொஞ்சம் ஏலக்காய் தூள் இதில் போட்டலாம். நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சும் போதே கூட ஏலக்காய் தூள் போடலாம். இந்த மாதிரி ஃபைனலாகவும் போட்டுக்கலாம். நல்லா பிரட்டிக்கணும். இந்த மாதிரி பாகு கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் நம்ம மூடி போடும்போது நல்லா இஞ்சி வந்துருங்க, கெட்டி பட்டுரும். இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். மறுபடியும் பிரட்டி விடும்போது மறுபடியும் இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாங்க. ஒரு 1/4 மணி நேரம் கழித்து மறுபடியும் பிரட்டி விட்டுக்கலாம். இது ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா அந்த ஜீராவோடு சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இதை பிரட்டி விட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டிப்பட்டுருச்சு. இப்போ இதை நல்லா கரண்டியாலேயே மசிக்கலாம். இல்லை நம்ம மத்து வச்சு மசித்தோம் அப்படின்னா நல்லா இன்னும் பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். இப்போ மத்து வச்சு மசிச்சுக்கலாங்க.
அந்த பாகில் ஊறி இருக்கிறதால நம்ம மத்து வச்சு மசிக்கும்போது நல்லா மசிஞ்சு வரும் பூந்தி. இப்போ இதுலேயே கூட கொஞ்சம் நெய் விட்டுட்டு மசிச்சுக்கலாம். நெய் சேர்த்து மறுபடியும் கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாங்க.
கொஞ்சம் முந்திரி திராட்சையும் இந்த மாதிரி நெய்யில் பொரித்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டாச்சு. நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமா தான் முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து சேர்க்கணும். முந்திரி திராட்சை போட்டதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி திரட்டி விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 50 மில்லி அளவுக்கு நெய் விட்டுருப்பேங்க, போதும். அதுக்கு மேலே ஜாஸ்தியாக நெய் தேவையில்லை. அவ்வளோதான். முந்திரி திராட்சை போட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம லட்டு உருட்டிடலாங்க. இந்த மாதிரி நெய் தடவிட்டு உருட்டினா கொஞ்சம் ஒட்டாமல் வரும். உருட்டுறதுக்கு கரெக்டான பக்குவம் வந்திருக்குங்க இன்றைக்கி. இந்த மாதிரி உருட்டிட்டு ஒரு அகலமான தட்டில் வச்சுக்கலாம். உருட்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி பெருவிரலில் இப்படி நகட்டி விடுங்க, நல்லா ரவுண்ட் ஷேப் கிடைக்கும் நமக்கு. ஒரு முறை கையில் வந்து நெய் தடவுனீங்க அப்படின்னா ஒரு 2-3 உருண்டைகள் உருட்டுறதுக்கு அந்த நெய் போதுமானதுங்க. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லா லட்டுகளையும் உருட்டிடலாங்க.
இப்போ லட்டுகள் எல்லாமே உருட்டியாச்சுங்க. ஃபஸ்ட் ரவுண்டு உருட்டுறதை எல்லாத்தையுமே மறுபடியும் ஒரு முறை உருட்டணுங்க. இது எல்லாத்தையுமே நான் மறுபடியும் உருட்டிட்டேன். உருட்டி போட்டதுக்கப்புறம் ஃபைனலாக மறுபடியும் இப்படி உருட்டினீங்க அப்படின்னா நல்லா உருண்டை வந்து ரவுண்டாக வந்துடுங்க நமக்கு. பாருங்கள், கொஞ்சம் ஷேப் இல்லாமல் இருக்கும். இதை நம்ம மறுபடியும் உருட்டிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா அதுக்குள்ளே வந்து இந்த பூந்திகள்லாம் இஞ்சி நல்லா உருட்டுறதுக்கு வரும். அதனால் ரெண்டாவது முறையும் இந்த மாதிரி லட்டுகளை உருட்டிக்கணுங்க.
பண்டிகை நாட்கள் வந்துட்டாலே அம்மா வந்து லட்டு கண்டிப்பாக செய்வாங்க. அம்மா செய்கிறத நினச்சிக்கிட்டே செஞ்சதுனாலேயே என்னவோ தெரியலிங்க, இன்றைக்கி அம்மா பக்குவத்திலேயே லட்டு அருமையாக வந்திருக்குங்க.
Aadi 18க்கு இப்போ லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. அம்மா வந்து ரொம்ப கரெக்டான பக்குவத்தில் செய்வாங்க. அதனால் அம்மா சொல்லி கொடுத்த அதே மாதிரி தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேங்க. நம்ம வீட்டுக்கு வந்து திவ்யா அவங்க அம்மா ராணி வருவாங்க உப்பிடமங்கலத்துலேருந்து. அவங்களுமே வந்து இதே பக்குவத்தில் தான் செய்வாங்க. ஆனால் என்னங்க, அம்மாலாம் வந்து 1 கிலோ 1.5 கிலோ வரைக்குமே போட்டு தனியாக செஞ்சுருவாங்க. நம்ம வந்து கொஞ்சமாக செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு 350 கிராம் மாவு மட்டுமே, கடலை மாவு மட்டுமே போட்டு இந்த லட்டு பண்ணியிருக்கேங்க. எனக்கு 350 கிராமுக்கு வந்து 40 லட்டுகள் கிடச்சிருக்கு. 40லேருந்து 45 கிடைக்கும். நம்ம வந்து கொஞ்சம் பெருசாக உருட்டினா 40, கொஞ்சம் சின்ன சைஸாக உருட்டினா 45 கிடைக்குங்க. இன்றைக்கி நான் செஞ்ச இந்த லட்டு உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இதே மெஷர்மெண்ட்டில் போட்டு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வருங்க லட்டு.
பாருங்கள், அப்படியே பிக்கும்போதே நல்லா சாஃப்டாக வருது பாருங்களேன். ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க.
பதமும் வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்குங்க.
இப்போ நம்ம லட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க. பக்குவம் மிகச்சரியாக வந்துருக்குங்க. நல்லா சாஃப்டாக லட்டு சூப்பராக வந்துருக்குங்க.
ஒரு பங்கு கடலை மாவுக்கு 1.5 பங்கு அளவுக்கு சுகர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் 1.25 பங்கு கூட சேர்த்து செய்யலாங்க. நல்லா உணர்ந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பாக்ஸில் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க.
காலையில் எழுந்திரிச்ச உடனே ஆரம்பிச்சிட்டேங்க. ஒரு 6:30க்கே ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்பித்து எனக்கு 7:30க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் இந்த பிடிக்கிறது உருட்டுறது இதெல்லாம் சேர்த்து எனக்கு ஒரு 8 மணிக்குள்ளே முடிஞ்சிருச்சுங்க. டக்குன்னு ஈஸியாக முடிச்சிடலாம் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சால். இப்போ நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.